Tongue split இந்தியாவில் 7 பேர் பண்ணியிருக்காங்க.
எல்லாத்தையும் கணக்கு வேற வச்சிருக்கீங்க. இந்தியாவில் 4 பேர், நாங்கள் ஐபால் டேட்டூ.
ஆமாம், எங்களுக்கு இப்போ எங்களோட இண்டஸ்ட்ரியை க்ரோ பண்ணுறாங்க அவங்களும். அப்படின்னா அவங்களும் எங்களோட சப்போர்ட்டர் தானே.
இது எங்கே ப்ரோ பண்ணீங்க இந்த டங்க்?
டங்க் வந்து பேங்காக்ல பண்ணாங்க.
பேங்காக். இதை நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு யாராச்சும் கேட்டாங்களா இந்த மாதிரி பண்ணணும்னு?
பண்ணியிருக்காங்க. கோவாலலாம் ஒரு அரௌண்ட் எப்படி சொல்கிறது, ரஷ்யன்ஸ்லாம் நிறையா பேர் பண்ணுவாங்க. கோவாவில் எங்களுக்கு கேசி ஸ்டுடியோ கோவாவில் இருக்குது. கோவாவில் மினிமமாக ஒரு மந்த்துக்கு ஒருத்தர் பண்ணிடுவாங்க ஃபாரினர்ஸ்.
உங்களுக்கு சாப்பிட சொல்ல எதுனா கஷ்டமாக இருக்கிறது அந்த மாதிரி எதுவும் நார்மலாக?
அப்படிலாம் அது இல்லை, நார்மல் தான்.
ஏன்னா நம்ம டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றதே நாக்கை வச்சு தான் டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம். நீங்கள் நாக்கையே ரெண்டாக கட் பண்ணியிருக்கீங்க, சாப்பிட சொல்ல என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்கா?
இல்லை, டேஸ்ட் பஸ் தான் அது. நமக்கு 6 month one routine idea இருக்கும். அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனை இல்லை. ஆக்சுவலி எனக்கு நான் இது ஒரு ஆக்சிடென்ட்ல என்னோடய பல்லு கிராக் ஆயிடுச்சு. அதனால் அது ரூட் கேனல் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அண்ணன் டாக்டர்னால எனக்கு எல்லாம் கோல்டு வச்சுருக்காங்க, நீ வந்து பிளாட்டினம் பண்ணு அப்படின்னு சொன்னால சரி ஓகே, எனக்கு அது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நான் பார்க்குற ஒர்க்கும் அப்படி தான். ஸோ டிஃப்ரெண்ட்டாக தான் நிறையா பேர் கொஸ்டின் பண்ணுவாங்க. அதை வச்சு நம்மளால் பில்ட் பண்ண முடியும், ராப்பா பில்டிங் பில்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதை நான் பண்ணியிருக்கேன்.
எங்கம்மா இப்ப ஆபீஸ் எங்கம்மா கூட்டிட்டு போற? இங்க பாருமா, ஒரு ஆபீசரை நீ உள்ள வச்சு கதவை பூட்டிட்டு போறது எந்த விதத்துல நியாயமா? இதை நான் தாசில்தாருக்கே அனுப்பிவிடுவோமா? உன் மேல சிவியரா ஆக்ஷன் எடுக்க சொல்லுவேன். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு நிக்கிறீங்க. ஆபீஸ திறங்க. என்னது மூடுறீ வாயவா?
பெண் அதிகாரியை ஆபீஸுக்குள் வைத்து பூட்டிவிட்டு நிதானமாக தனது பைக்கை எடுத்துவிட்டு சென்ற பெண் ஊழியர் ஆபீஸுக்குள் இருந்து கத்தி கத்தி கூப்பிட்டும் கண்டு கொள்ளாமல் தெனாவட்டாக சென்ற பெண் ஊழியர்.
எங்கம்மா இப்ப ஆபீஸ் எங்கம்மா கூட்டிட்டு போற? இங்க பாருமா, ஒரு ஆபீசரை நீ உள்ள வச்சு கதவை பூட்டிட்டு போறது எந்த விதத்துல நியாயமா? இதை நான் தாசில்தாருக்கே அனுப்பிவிடுவோமா? உன் மேல சிவியரா ஆக்ஷன் எடுக்க சொல்லுவேன். தேவையில்லாத வேலை பண்ணிட்டு நிக்கிறீங்க. ஆபீஸ திறங்க. என்னது மூடுறீ வாயவா?
தமிழ்நாட்டில் புது சூறாவளியை கிளப்பிய ஒற்றை சம்பவம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே வடக்கநந்தல் என்ற கிராமம் ஒன்று உள்ளது. அங்கு தமிழரசி என்பவர் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வருகிறார். மேலும் அதே அலுவலகத்தில் கிராம உதவியாளராக சங்கீதா என்பவரும் பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் திடீரென்று அங்கு ஓர் அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆம், கிராம நிர்வாக அலுவலர் தமிழரசியை அலுவலகத்திற்குள்ளே வைத்து பூட்டிவிட்டு பதிவேடுகளை இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் சென்றுள்ளார் சங்கீதா என்பவர். தமிழரசி எவ்வளவோ சத்தமாக கூப்பிட்டு பார்த்தும் சங்கீதா கண்டு கொள்ளாமல் நிதானமாக தனது இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளார். இதையடுத்து தமிழரசி தனது உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அரை மணி நேரம் கழித்து வந்து கிராம நிர்வாக அலுவலகத்தை அவர்கள் திறந்துள்ளனர். இதையடுத்துதான் அவர் வெளியே வந்ததாகவும் தெரிகிறது. மேலும் கிராம உதவியாளர் மீது நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையும் விடுத்து வருகின்றனர். இது பாதிக்கப்பட்ட பெண் தன்னுடைய தரப்பை குற்றச்சாட்டாகவும் முன்வைத்துள்ளார். இது குறித்து கிராம உதவியாளரிடமும் விசாரணை நடத்தினால் மட்டுமே அவர்கள் தரப்பு என்னவென்று தெரிய வரும்.